அன்பானவர்களே, பரிசுத்தமுள்ள வேதாகமத்தில் 119ஆம் சங்கீதம் 29 30 வசனங்கள். பொய் வழியை என்னை விட்டு விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும். மெய் வழியை நான் தெரிந்து கொண்டு உம்முடைய நியாயங்களை எனக்கு முன்பாக நிறுத்தினேன். Psalm number 119 verses 29 and 30. Remove from me the way of lying and grant me thy law graciously. I have chosen thy way of truth. Thy judgments have I laid before me. இரண்டு வழிகள் இங்கே பேசப்படுகின்றன. ஒன்று பொய் வழி, மற்றொன்று மெய் வழி. சங்கீதக்காரன் அழகாய் தன் நிலைப்பாட்டை நமக்கு வெளிப்படுத்துகிறான். நான் வெறுப்பது பொய் வழி, நான் தெரிந்து கொள்வது மெய் வழி. ஆகவே அவன் ஜெபிக்கிறான், Remove from me the way of lying, O Lord, and grant me thy law graciously. ஆண்டவரே, இந்த பொல்லாத பொய் வழியை என்னை விட்டு விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யுங்கப்பா. இவ்வளவு ஒரு அழகான ஒரு ஜெபம். பொய் வழி வேண்டாம் ஆண்டவரே. என் வார்த்தையை கவனித்துக் கொண்டிருக்கிற அன்பு பெற்றோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, தம்பி தங்கைகளே, கவனியுங்கள். பொய் வழி வேண்டாம். ஜெபிப்போம், ஆண்டவரிடம் கேட்போம். பொய் வழி வேண்டாம் ஆண்டவரே, எங்களை விட்டு அகற்றுங்க. உமது வேதத்தை எங்களுக்கு அருள் செய்யுங்க சுவாமி. அர்த்தம் என்ன? மெய்வழி வேதத்தில் தான் இருக்கிறது என்ற அர்த்தம். பைபிளை நீங்கள் வாசிக்கும் பொழுது நன்கு புரியும். மெய்வழியை நான் தெரிந்து கொள், நான் மெய்வழியை தெரிந்து கொள்வதற்கு உமது வேதம் மாத்திரமே எனக்கு வழிகாட்டும். ஆகவே உம்முடைய நியாயங்களை எனக்கு முன்பாக நிறுத்தினேன். நியாயங்கள் என்ன? அவருடைய வசனங்கள் மட்டுமே. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதிகமாக இந்த நாட்களிலே வேதாகமத்தை வாசிப்போம், வேதாகமத்தை புரிந்து கொள்வோம், வேதாகமத்தை பின்பற்றுவோம். அது மெய்வழி. காரணம், இந்த மெய்வழி நம்மை வாழ வைக்கும். God bless you. இந்த நாள் ஒரு நல்ல நாள்.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே.